முருங்கைக்காய் துவையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம பூண்டை வந்து நல்லா உளிச்சு எடுத்துக்கலாம். பூண்டு வந்து பெருசாக இருக்கனால தோல் உளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பூண்டு தோல் உளிச்சாச்சு. அடுத்து நம்ம வெங்காயம், வெங்காயத்தை நம்ம தோல் உளிச்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பெரிய வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்திக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் நம்ம தோல் உளிச்சு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம முருங்கைக்காய், முருங்கைக்காவை வந்து ரெண்டாக கூட கட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் குக்கரில் தான் வேக வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்து கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், பூண்டு, இஞ்சி சேர்க்குறேன். நீங்கள் வேணும்னா சேர்த்திக்கோங்க, அப்படி இல்லை அப்படின்னா விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு இப்போ அது கூட நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுட்டு முருங்கைக்காயை வேக வச்சு அதோட தோல் பகுதி, சதப்பகுதியை வந்து எடுத்துக்கலாம். தோல் பகுதியை வந்து விட்டுட்டு சதப்பகுதியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வேறொரு கடாயில் எண்ணெய் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க சதப்பகுதியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம இது கூட பெருங்காயம், மிளகாய் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம், தக்காளி, அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இப்போ முருங்கைக்காய் வேக வச்ச தண்ணியை சேர்த்து கொஞ்ச நேரம் வேக விட்டுறலாம். நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆற வச்சு ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்து தாளித்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும்.
சுவையான முருங்கைக்காய் துவையல் ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், இது ஈஸியாக இருக்கும். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.